உலகத்தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது உலகத்தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது 25 நயா பைசைங்கிற ஒரு நாணயத்தை பற்றி தான். இந்த நாணயம் வந்து 1957லேருந்து 1968 வரைக்கும் அடித்தது. அதில் இடையில ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் அடிக்கலை, அதாவது 1958 தான் அடிக்கலை. இதனுடைய வடிவத்தை பற்றி பார்த்துருவோமா? இது அடித்த பீரியட்னு பார்த்தோம்னா 1957லேருந்து 1968 வரைக்கும் ரெண்டு இதாக பிரித்து போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு ஒன்றாவே சொல்லிடுறேன், ஏன்னா ரெண்டுமே ஒரே சைஸு, ஆனால் வந்து மாறி இருக்கும், அந்த வடிவங்கள் மாறி இருக்கும். இந்த பார்க்குறீங்கள்ல, இந்த முன்னாடி இருக்கிறது ஃபஸ்ட்டு சீரீஸில் அடித்தது, இந்த ரெண்டாவது இருக்கிறது 1964 அடுத்த சீரீஸில் அடித்தது. இருந்தாலும் ஒரே மாதிரியான நாணயங்கள்ங்கிறதுனால உங்களுக்கு ஒரே மாதிரியாகவே சொல்லிடுறேன். நான் டைம் வேஸ்ட் ஆகும், இது தனி அது தனின்னு பேசிகிட்டு இருந்தோம்னா. அதனால் நாம் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிருவோம். இது வந்து இதில் வந்து ஸ்கேர் காயினும் இருக்குது, ஒரு வருஷத்தில் அடிக்கப்பட்ட ரேர் காயினும் இருக்குது. பீரியட்னு பார்த்தோம்னா 1957லேருந்து 68 வரைக்கும் அடிச்சிருக்காங்க. மெட்டல் வந்து நிக்கலு, வெயிட் வந்து 2.5 கிராமு, சைஸ் வந்து 19 மில்லிமீட்டர், ஷேப்பு வந்து வட்ட வடிவமானதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா 8.1ல் 1957, அது ஸ்கேரில் வருது. விலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம். பாம்பேலையும் கல்கட்டாலையும் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. அடுத்தது 1959, அது 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம்பே, இன்னொன்று கல்கத்தா. இது காமன் கேட்டகரியில் தான் வருது. அதே மாதிரி 1960, இதுவும் பாம்பே கல்கத்தா காமன் கேட்டகரி. 1961 Bombay Calcutta common category. 1962 Bombay Calcutta common category. 1963 Bombay Calcutta common category தாங்க. அடுத்த இஷ்யூ பார்த்திங்கன்னா 1964 பாம்பே கல்கத்தா, இதுவும் காமன் கேட்டகரி தான். 1965 பாம்பே கல்கட்டா காமன். விலையெல்லாம் வந்து இது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் வரும். இருங்க, நம்ம அடுத்த நாணயத்தை பார்ப்போம். 1966 காமன் கேட்டகரி தான், பாம்பே கல்கத்தாவில் அடித்தது. 1967 பாம்பே மின்ட்டில் மட்டும்தான் அடிச்சு, சாரி, பாம்பே கல்கத்தா ரெண்டுலேயும் அடிச்சிருக்காங்க. 1968 கல்கத்தாவில் மட்டும் ஒரே ஒரு மின்ட்டில் இந்த 1968 மட்டும்தான் வந்து கல்கத்தாவில் அடிச்சிருக்கிறாங்க. அது ஸ்கேரில் வருது. பாம்பேயில் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் கல்கத்தாவில் அடிக்கப்பட்ட 1967 வந்து ஸ்கேரில் தான் வருது. இந்த நாணயங்களோட விலைன்னு பார்த்தோம்னா, இந்த நாணயங்களில் 1957 மட்டும் 2 மின்ட்டு பாம்பே கல்கட்டா ரெண்டுமே ஸ்கேரு. யுஎன்சி கண்டிஷனில் பார்த்தா இதனுடைய விலை 150 ரூபா. வெரிஃபைன் கண்டிஷனில் 50 ரூபாய்ங்க. இது ரெண்டும். மற்றதெல்லாம் வந்து 20 ரூபா எல்லா மின்ட்டும். அதாவது 1959லேருந்து 1966 வரைக்குமா வந்து இதனுடைய விலை அது எடுத்துக்கிட்டால், நாணய கண்காட்சியில் வாங்கினாலும் சரி, நாம் எங்கே வாங்கினாலும் சரி, கொடுத்தாலும் சரி, இதனுடைய விலை நாம் கொடுத்தோம்னா 15 ரூபாய்க்கு கொடுக்கலாம். வாங்கினோம்னா 20 ரூபாய்க்கு வாங்கலாம். அது யுஎன்சி கண்டிஷனில் தான். இந்த மாதிரியான ஒரு யூஸ்டு காயின் நாங்கள் வந்து ஒரு 5 ரூபா அல்லது 10 ரூபாய்க்குள்ளே தான் போகும். சரிங்களா? அடுத்தது 67, 68ம் பார்த்துருவோமா? 1967இல் பாம்பே மின்ட்டு ரேருங்க. இது வந்து விலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா 300 ரூபாய்ங்க யுஎன்சி கண்டிஷனில். எக்ஸ்பைன் கண்டிஷனில் 200 ரூபா. வெரிஃபைன் கண்டிஷனில் 100 ரூபா. அதே மாதிரி கல்கத்தாவில் வருது 1967, அது ஸ்கேரு. யுஎன்சி கண்டிஷனில் 100 ரூபா, எக்ஸ்பைன் கண்டிஷனில் 25 ரூபாய்ங்க. சரிங்களா? அதே மாதிரி 1968இல் ஸ்கேர் தான், ஒரே மின்ட்டு தான், ஒரே ஒரு மின்ட்டு தான் அடிச்சிருக்காங்க. அது வந்து யுஎன்சி கண்டிஷனில் 200 ரூபா, எக்ஸ்பைன் கண்டிஷனில் 100 ரூபா. சரிங்களா? இதனுடைய வரலாறும் விலை விவரமும் பார்த்தோம். நாம் எடுத்து இன்னொன்று ஒரு 1982இல் அடித்த 2 ரூபாய் நாணயம் பார்த்துருவோமா? நாம் பார்த்துட்ருக்குற இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 1982இல் அடித்ததுங்க.
ஆனால் இந்த 1990 இருக்குது. இந்த மேப் நாணயம் வந்து என்கிட்ட இருக்கிற புக்கில் இல்லைங்க. உங்கள் புக்கில் இருந்ததுன்னா அதை பற்றி எனக்கு தகவல் சொல்லுங்கள். இதை நான் அளந்து பார்த்தேன், டயாமீட்டர் அளந்து பார்த்தேன். இந்த எடை மிஷினில் வச்சு அளவிட்டு பார்த்தேன். இந்த நாணயத்தை பற்றி நானே தெரிஞ்சுக்கிட்ட விவரங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. 1982 அடிக்கப்பட்ட இந்த நாணயத்தோட மெட்டல் வந்து காப்பர் நிக்கலுங்க. வெயிட் வந்து 8 கிராமு. சைஸ் வந்து 28 மில்லிமீட்டருங்க. ஷேப் வந்து வட்ட வடிவமானது. அதாவது ஓரத்தில் உள்ளே பார்த்திங்கன்னா 8 முனை கொண்ட டயாமீட்ருங்க. 8 1 2 3 4 5 6 7 8, 8 முனை கொண்ட டயாமீட்ரு. இது நடுவில் பார்த்திங்கன்னா இந்திய வரைபடம் இருக்கும். மேலே இந்தியான்னு ஹிந்தியில் எழுதியிருக்கோம். கீழே நேஷனல் இன்டிகிரேஷன் இங்கிலீஷில் எழுதியிருக்கோம். 1982 மும்பை மின்ட்டுன்னு கீழே இருக்கும். பார்த்திங்கன்னா இருங்க, அதை திருப்பி பார்த்துருவோமா? அடுத்த பகுதியிலையும் ரவுண்டுக்கு கீழே 8 முனை கொண்ட டயாமீட்டருங்க. நடுவில் அசோக சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். அதுக்கும் கீழே சத்தியமேவ ஜெயந்தேன்னு ஹிந்தியில் எழுதியிருக்கும். கீழே டினாமினேஷன் நம்பர் 2ன்னு இருக்கும். அசோக சின்னத்துக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் இந்தியாங்கிற வார்த்தை இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருக்கும். அதே மாதிரி ருபீஸுங்கிற வார்த்தையும் இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருக்கும், ரெண்டு பக்கமும். பார்த்திங்கன்னா இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இது வந்து ஒரு 100 ரூபாய்க்கு தாங்க போகுது. அதுவும் புத்தம் புதுசாக இருந்தால் 100 ரூபாய்க்கு கேட்குறாங்க. நான் சில பேர் கேட்டாங்க, ஆனால் நான் கொடுக்கல. என்கிட்ட இருக்கிறதே ஒன்று தான், நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டேன். எனக்கு மிஞ்சி தான் நான் இன்னொருத்தருக்கு கொடுப்பேன், சரிங்களா? அதனால் இது வந்து யூஸ்டு கண்டிஷனில் வந்து 50 ரூபாய்க்கு போகும்னு நினைக்கிறேங்க. ஆனால் என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த நாணயம் செக்யூரிட்டி எட்ஜு தான் வந்து பெரும்பாலும் எல்லா நாணயங்கள்லேயுமே அடிக்கப்பட்டிருக்கு. என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த நாணயம் வந்து இந்த ரீடட் எட்ஜில் இருக்குதுங்க. சில பேர் ஸ்மூத் எட்ஜ்லேயும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்மூத் எட்ஜில் இருக்கிறவங்களும் ரீடட் எட்ஜ் வச்சுருக்கிறவங்களும் எனக்கு தெரியப்படுத்துங்க, சரிங்களா?
ஆனால் இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா, ரீடட் எட்ஜாக இருந்தால், ஸ்மூத் எட்ஜாக இருந்தால் 1000 ரூபாய்க்கு கூட போகுங்க. சரிங்களா? என்கிட்ட இருக்குது, ஆனால் நான் தரமாட்டேன். 1000 ரூபா கொடுத்தாலும் நான் தரமாட்டேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிறதே இந்த ஒரு நாணயம்தான். இதை நான் வச்சுக்குவேன். சரிங்க, நாம் இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து 3 நாணயங்களை பற்றி பார்த்துருக்கோம். அதாவது 25 பைசாவில் 2 சீரீஸில் அடித்தது இது ஒன்று. மொத்தம் 3 நாணயங்களை பார்த்துருக்கோம். அதில் ரேரு ஸ்கேரு எல்லாம் பார்த்துருக்கோம். நீங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சில பேருக்கு நான் பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறேன். ஏன்னா வெளியூரில் இருக்கிறதுனால என்னால் அவங்கள அட்டன் பண்ணி அவங்களோட காலை எடுக்க முடியல. அவங்க கேட்குற விவரங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியல. தயவு செஞ்சு பொறுத்துக்கோங்க. உங்கள் வாட்ஸ்அப்பும் இன்னும் நான் பார்க்கல. பார்த்துட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் நான் விளக்கம் கொடுக்குறேங்க. சரிங்களா? சரி, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.